அம்மா ஊதி ஊதி நாக்கு தள்ளி பச்சம்மா. இதுக்கு மேல இந்த அடுப்பு அணைஞ்சிச்சுன்னா இது கூட கிடந்து நம்மளால போராட இயலாது. இந்த வரவு பூரா மழையில நனைஞ்சு கிடந்திருக்கு. நானும் சாப்புக்குள்ளதான் அதுல எடுத்து போட்டு வச்சேன். கொஞ்சம் காஞ்ச வரவு வச்சு என்னென்னையோ பத்த வச்சுட்டேன். இனிமே இது எப்ப காஞ்சி நம்ம எப்ப இந்த சோத்தை ஆக்குறது? இந்த கேஸ் வேற இப்ப முடியும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் இன்னொன்னு இருக்கிறது எம்டி சிலிண்டர்னு நினைக்காமல இருந்துட்டேன். புக் பண்ணிட்டேன்லாம் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். எதுவுமே புக் பண்ணாம அவன் எப்ப கொண்டு வந்து தருவான்? நம்ம அது வரைக்கும் சாப்பாடு செய்ய என்ன பண்ண? ஐயே, யாருக்கிட்டையாவது சிலிண்டர் இருக்கான்னு கேட்டு பார்க்கலாமே. இந்த சரசங்கு சரசுக்கு போட்டு பார்ப்போம், அவகிட்ட சிலிண்டர் இருக்கும். வர வர எனக்கு ஞாபகம் மறதி அதிகமாகி போச்சு. என்னத்த பண்ண போறேன்னு தெரியல. மழை வேற வர மாதிரி திடீர் திடீர்னு இருட்டுது, வெயில் அடிக்குது. இந்த மழையை நம்பி நான் வேற வராதுன்னு நினச்சிக்கிட்டு இங்கே அடுப்பை பற்ற வச்சுட்டேன். நான் இப்போ என்ன சோறு பொங்கி கொண்டு போறேன்னு தெரியல என் வீட்டுக்காரனுக்கு. அவர்கிட்ட வேற நீங்க போங்க சோறு கொண்டாருன்னு வேற சொல்லி அனுப்பி விட்டேன். மீன் கீனு எடுத்து எல்லாம் கறியாக்கி கொண்டாரனாக்கா நீங்க போங்கன்னுட்டேனே. காலையில எப்படியோ கடையில வாங்கி தந்தாரு, ஒப்பேத்தியாச்சு. இனிமே மதிய சாப்பாடும் கடையிலேயே வாங்கிதுங்க. எங்க போய் வாங்கிதுங்க? சோறு பொங்கிடாண்ட போல எனக்கு இன்னைக்கு. சரி சரசுக்கு போன் அடிச்சுதான் பார்ப்போம். அவகிட்ட சிலிண்டர் இல்லைன்னா வேற யார்கிட்ட கேட்க? பெரிய பொண்ணு இல்லை உமாட்ட கேட்போமா? உமா வேற வீடு விழுந்து கிடக்கு இடிஞ்சு கிடக்குன்னாவ நானே எட்டி பார்க்கல என்ன அங்கே போய். அவ வேற இந்தக்கா விஷயம் தெரிஞ்சாலும் நம்மகிட்ட வந்து எட்டி பார்க்காம இருக்காவலன்னு நினைப்பாள. போய் வேற ஒரு எட்டு பார்க்கணும். ஐயோ கடவுளே, நான் என்னத்தெல்லாம் செய்வேன்? சரசுட்டு இருந்துன்னு சொன்னான்னா வாங்கி கொண்டு வந்து டபக்குன்னு மாட்டி போட்டு சோறு கறி ஆக்கிடணும். இல்லைன்னா இன்னைக்கு நம்ம நிலமை ரொம்ப மோசமாயி போயிடும். இதுல கிடந்துலாம் சோறு கறி ஆக்கிட்டு அடக்க முடியாதம்மா. மழை வேற வந்துட்டு அடக்க நேரத்துல. ஆ சொல்லுங்கக்கா. ஆ சரசு, உன்கிட்ட சிலிண்டர் இருக்கு மாட்டே? எக்ஸ்ட்ரா சிலிண்டர் ஏதோ முழுசா? ஆ இருக்குக்கா. என்னாச்சு, உங்களுக்கு காலி ஆயிருச்சா சிலிண்டரு? அட ஆமா சரசு, நான் சிலிண்டர் ஒன்னு புக் பண்ணி தான் வச்சிருந்தேன் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அது பார்த்தா காலி சிலிண்டரா இருந்திருக்கு. நான் அடுப்புல தீய பத்த வச்சுட்டு சோத்தெல்லாம் அடுப்புல போட்டுட்டு அரிசியை போட்டுட்டு பாக்கேன், திடீர்னு அணைஞ்சு போய் கிடக்கு. வேற என்ன பண்ணேன்னு தெரியாம வரவு அடுப்புல தான் வெளியே பத்த வச்சேன். அதுவும் வரவு பூரா மழையில நனைஞ்சு கிடந்திருக்கு. அப்புறம் கொஞ்சம் காஞ்ச வரவு வச்சு அப்படி இப்படிமா பத்த வச்சு இப்பதான் பத்த வச்சு போட்டிருக்கேன். ஆனா மறுபடியும் எப்போ மழை வருமோ என்னமோ தெரியல, பயமா தான் இருக்கு. சோறு கறியெல்லாம் ஆக்கிக்கிட முடியேன் போல. அதான் சரி யார்கிட்டயாவது கேஸ் இருக்கா என்னன்னு கேட்டு பார்ப்போம்னு நினைச்சுக்கிட்டு தான் உனக்கு போன் அடிச்சேன். உன்கிட்ட இல்லைன்னா வேற யார்ட்டையாவது தான் கேட்கணும்னு பார்த்தேன். உன்கிட்ட இருக்கடே? ஆ என்கிட்ட இருக்குக்கா. வேணா தண்டை பண்ணி என்னன்னா அனுப்பி விடுங்க, வந்து எடுத்துட்டு போக சொல்லுங்க. ஐயே, அவர் எங்க வீட்டுல இருப்பாரு. அவரு காலையிலே கொஞ்சம் வேலையே செஞ்சுட்டு எப்ப தோட்டத்துக்கு ஓடன்னு ஓடிட்டாரு. நானும் வேற மீன் எல்லாம் எடுத்து கறி வச்சு கொண்டாருன்னு சொல்லி அனுப்பி விட்டுட்டேன். இங்க என் நிலமைய பார்த்தா நான் இன்னைக்கு பூரா இருந்தாலும் சோறு கறி ஆக்கிக்கிட மாட்டேன் போல இருக்கு. காலையில அவரு ஹோட்டல்ல வாங்கி தந்துட்டாரு. கட்டி பண்ணு நாங்க எல்லாம் சாப்பிட்டுட்டோம். இப்போ மதியத்துக்கு என்ன பண்ணேன்னு தெரியாம தான் இப்போ முழிச்சுக்கிட்டு இருக்கேன். நீ அப்போ சிலிண்டரை வையிடே, நான் வந்து நாளும் தூக்குறேன். சரிக்கா வாங்க. இந்த சதீஷ் பையங்கனா தான் கிடந்தான். இங்க கிடக்கானா இல்லை வெளியே ஓடிட்டானான்னு தெரியல. அவனால அப்ப நான் தூக்கி தர சொல்றேன், நீங்க வாங்க.
ஆ சரி சரசு, நான் தான் வாரேன். நல்ல வேலை சிலிண்டர் இருக்குன்னு சொல்லிட்டா. இல்லை நிர்வாளம்னு நானும் பயந்துட்டேன். இல்லைன்னா வேற யார்கிட்ட போய் கேட்கன்னு இருந்தேன். பெரிய பொண்ணுகிட்ட வாங்கலாம் தான் இருந்தாலும் என் மாமியார் இருக்கும், நமக்கு கேட்க ஒரு மாதிரி இருக்கும். சரசுட்ட நல்ல வேலை இருக்குன்ட்டா போயிட்டு வாங்கிட்டு வந்துருவோம் ஒரு எட்டு ஓடி போய். ஏலா சோனி, கொஞ்சம் இந்த அடுப்பை பார்த்துக்கலாம், நான் இந்த இப்ப வாரேன். ஏம்மா நீ இப்ப அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இன்னும் அஞ்சு நிமிஷத்துல மழை அங்க பொத்துக்கிட்டு சாட போகுது. நீ என்னன்னா அங்க போய் வரவு பத்த வச்சுக்கிட்டு அடுப்பை பத்த வச்சுக்கிட்டு இருக்க? உனக்கு ஏதாவது கிறுக்கா பிடிச்சிருக்கு? ஏன்னா எனக்கு ஏற்கனவே கிறுக்கு பிடிச்ச கணக்கா தான் இருக்கு. தூரப்பா கொஞ்சம் பாத்துக்க அடுப்பை. நான் தான் இப்ப சிலிண்டரை வாங்கிட்டு வந்துடுறேன் சரசு கிட்ட. சிலிண்டர் இல்லாம நான் படிய பாடு எனக்கு தான் தெரியும். என்னது சிலிண்டர் முடிஞ்சிருச்சா? ஆமாலா, தூரப்பா பாத்துக்க, நான் தான் வாரேன். அட கடவுளே, நான் வேற மழை வரமா இருக்கு, பச்சை கிச்சி செஞ்சு திங்கலாம்னு நினைச்சேன். அம்மா என்னன்னா இது கேஸ் முடிஞ்சு போச்சுங்க. இது பச்சை வேணுமா? ஆமாம்மா, ஏதாவது காரமா சாப்பிடணும் போல இருந்தது. பச்சி கிச்சி போண்டா கிண்டா ஏதாவது செஞ்சு திங்கலாம்னு நினைச்சுக்கிட்டு உங்ககிட்ட கேட்க வந்தேன். நீ என்னன்னா இப்படி சொல்ற? வயிற்றுல கலப்பாவன் தூர வேறுங்க சொல்லிட்டேன். நான் இருக்க நிலைமையில இன்னைக்கு சோறு கறி ஆக்கி எப்ப சோறு தருவேன்னு நான் முழிச்சுக்கிட்டு இருக்கேன். இவளுக்கு இப்ப பச்சை போண்டா வேணுமா? என்னமோ வயிற்றுல இவளுக்கு பட்னியா போட்ட மாதிரி தான். காலையில தானே உங்க அப்பே ஹோட்டல்ல வடை கிடன்னு எல்லாம் வாங்கி தந்தாரு, திண்ணி இல்லை. அப்புறம் என்ன? அம்மா அந்த கிளைமேட்டை பாருமா, நல்லா சில்லு சில்லுன்னு காத்து மழை வர்ற மாதிரி சம் செம்மையா இருக்கு. காப்பி கிப்பி போட்டு சூடா ஏதாவது தின்னாதாம நல்லா இருக்கும். என் ஃப்ரெண்டு எல்லாம் நான் அதை சாப்பிட்டு இதை போட்டேன்னு சாப்பிட்டேன்ட்டு ஸ்டேட்டஸ் போட்டு உயிரை எடுக்காடுவே. நீ என்னன்னா ஒன்றும் செய்ய விட முடியா போல இருக்கு. வர்ற கோவத்துக்கு அந்த அடிச்சுன்னு வைக்கி. பொறுமையை நீ ரொம்ப சோதிச்சுக்கிட்டு இருக்க அம்மா. அம்மா ஜஸ்ட் மிஸ் அம்மா, எனக்கு ஒண்ணும் வேண்டாம் தாயி, போ. உனக்கு திடீர் திடீர்னு கிறுக்கு பிடிச்சிரும், போயிரு. அடுப்பை பாத்துக்க சொல்லிட்டேன், இல்லடா தோலை உரிச்சு போடுவேன் அம்மா. ஐயோ வர வர இந்த அம்மா கையை ரொம்ப நீட்டுறாளே. ஏ கண்ணம் பழுத்திருக்கோம். நல்ல வேலை ஜஸ்ட் மிஸ் எஸ்கேப் ஆயிட்டேன். ஒரு பச்சைக்கு ஆசைப்பட்டு கண்ணத்துல பச்சை மாதிரி வீங்க வச்சிருப்பான் அந்த கொம்மி. இந்த பையன் கூப்பிட கூப்பிட சத்தம் தரானு பாரு. ஏலே சதீஷ்,
ஐயையையைய, நானும் ஆம்பளை பையனா வீட்ல அடக்க ஒடக்கமா வீட்ல இருக்கலான்னு பார்த்தா அந்த தாய் கிழவி நம்மள வீட்ல இருக்க முடியாலான்னு பாரு. இதுக்குதான் எந்திரிச்சு எங்கனா வெளியே போயிடலாமான்னு தோணும், இந்த பயலோட ஊர் சுத்திக்கிட்டு தெரியலான்னு.
ஏலே கூப்பிட சத்தம் கேக்குதா இல்லையால? இந்த வாரம் இரு. வர வர இந்த பையனுக்கு ரொம்ப திமிர்த்தனம் அதிகமா போச்சு. கூப்பிட கூப்பிடாம சத்தம் தராம இருக்கான் பேரு. ஏலே
நிம்மதியா நம்மள கொஞ்ச நேரம் கிரிக்கெட் பார்க்க விடுறாங்களான்னு பாரு. நம்ம சந்தோஷமா இருக்கிறது இந்த வீட்ல யாருக்கும் பிடிக்காது.
ஏலே சதீஷ், எவ்வளவு நேரமால கத்தி கத்தி கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், காதுல விழலையா உனக்கு?
காதுலலாம் விழுந்துச்சு. என்ன எதுக்கு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கா சும்மா சும்மா? நான் இந்த வீட்ல இருக்கணுமா இல்லைன்னா எந்திரிச்சு எங்கேயாவது வெளியே போகணுமா?
ஓஹோ, அந்த அளவுக்கு ஆயிப்போச்சா?
வேற என்ன, ஒரு மனுஷனை நிம்மதியா கிரிக்கெட் பார்க்க விடுறீங்களாக்கும். எப்ப பாரு சதீஷ் கடைக்கு போய் மாங்காய் வாங்கிட்டு வா, தேங்காய் வாங்கிட்டு வா, எண்ணெய் வாங்கிட்டு வா, உப்பு வாங்கிட்டு வா, சக்கரை வாங்கிட்டு வா, கருவேப்பிலை வாங்கிட்டு வா, கொத்தமல்லி வாங்கிட்டு வான்னு கடைக்கு அனுப்புறதே வேலையா போச்சு. இப்போ எங்க என்ன அனுப்ப போறீங்க?
இல்ல கடைக்கு போறதுக்கெல்லாம் உன்னை ஒன்னும் கூப்பிடலனா?
அதானே, அதுக்கு தான் நான் ரெண்டு ரவுண்ட் ஏற்கனவே போயிட்டு வந்துட்டேனே. மறுபடியும் மூணாவது ரவுண்ட்ல என்னைய அனுப்புறேன்னு நினைச்சேன்னா நடக்காத விஷயம்மா சொல்லிட்டேன்.
எல்லாம் அந்த சிலிண்டர் முடிஞ்சு போச்சாம்ல அங்க லட்சுமி அக்கா வீட்டுக்கு அந்த சிலிண்டரை கொஞ்சம் தூக்கி கொண்டு போய் அவங்க வீட்டுல கொடுத்துட்டு வா. பாவம் அந்த அக்கா ஒத்தையில தூக்கிட்டு போய் கிடமுண்டாவ. அந்த பிள்ளைகளும் பொட்ட பிள்ளைகள் தான் கிடக்கா அந்த அண்ணன் வீட்டுல இல்லையா?
லட்சுமி பெரியம்மா வீட்டுக்கா? அதான் சோனியும் சந்தியும் ரெண்டு பேரும் வந்தவனா ஆளுக்கு ஒரு பக்கமா பிடிச்சு தூக்கிட்டு போலாமே.
இல்ல பொம்பளை பிள்ளைகளையா தூக்கிட்டு போக சொல்றது வெயிட்ட, ஆம்பளை பையன் நீ என்னத்துக்குள்ள இருக்க, கொண்டு போய் கொடுத்துட்டு வாழ கொஞ்சம். என்ன நினைப்பாவ? வீட்டுல ஒரு வாலிப பிள்ளைய வச்சுக்கிட்டு அவியில பொம்பளையால தூக்கிட்டு போங்கன்னு சொன்னா என்ன நினைப்பாவ? வந்து தூக்கி கொண்டு போய் குடுல.
அதெல்லாம் முடியாது முடியாது, வேணும்னா அவிய வந்து எடுத்துட்டு போட்டோம்.
சரசு சரசு, ஐயே அந்த அக்கா வந்துட்டாவோ போல இருக்கு. இல்ல அந்த சிலிண்டரை கொஞ்சம் எடுத்து கொண்டு வந்து போய் வீட்டுல கொண்டு போய் கொடுத்துட்டு வாழ.
அதெல்லாம் முடியாது முடியாது, அதுக்கு வேற யாரையாவது பாரு.
உன்னைய அப்புறம் கவனிச்சுக்கிறேன் இரு. அந்த வாரங்கா இருங்க. உன்னை பெத்ததுக்கு எனக்கு ஆக்குல அரிசியை பத்திருந்தாலும் பொங்கி தின்னுட்டு போலாம். ஒன்னத்துக்கு லாக்கி இல்லாத பையன். ஐயா வாங்கக்கா உள்ள வாங்க. இந்த சதீசை தான் கொண்டு போய் சிலிண்டரை கொஞ்சம் போட்டுட்டு வாழ பெரியம்மா வீட்டுல என்ன. சரி நான் இந்த போறேன்னா பாத்ரூமுக்குள்ள கிடக்காம பார்த்துக்கிடுங்க, அதான் இன்னும் கொண்டுட்டு வரல. ஆட பரவாயில்ல இருக்கட்டும் சரசு, நானே எடுத்துட்டு போறேன். சரி உள்ள வாங்கக்கா. ஆ வாரேன் வாரேன். அம்மா கொஞ்சம் மீன் வந்தா சரசு எனக்கு கொஞ்சம் மீன் வாங்கிதாடே. நான் அங்கே வீட்டுக்குள்ள கிடந்தேன்னா வேற மீன் வந்தா தெரியாம போச்சுன்னா போச்சுல, எனக்கு ஒரு இரநூறுவாய்க்கு வாங்கிறேன்னு. எங்கக்கா நான் எங்க மீன் வாங்க? இந்த மழைக்குள்ள மீன் வருமோ வராதுன்னு நான் வீட்டில் காய்ச்சி கிடந்துச்சு முருங்கைக்காய், அந்தால அதில் ஒரு நாலு முருங்கைக்காயை பறிச்சு கறி வச்சு விட்டுட்டேன். ஐயா அப்படியா, நீ எப்போ கறி வச்சுட்டியோ? ஆமாக்கா, காலையிலே கொஞ்சம் கோதுமை மாவு கிடந்துச்சு, அதை தான் கலக்கி அவ்வளோ இருக்கும் தோசை சுட்டு சீனியை மேலே தூவி கொடுத்தா பிள்ளைல தின்றோம். அந்த மாதிரி காலையில சுட்டு கொடுத்துட்டேன். எங்கள் வீட்டுக்காருக்கு மட்டும் கொஞ்சோட துவையில அரைச்சி கொடுத்தேன். அவரு கோதுமை தோசையில துவையில வச்சுருந்தா கொஞ்சம் சாப்பிட்டுருவாரு. அப்படியே சாப்பிட்டுட்டு போயிட்டாரு வேலைக்கு. அதான் வேற உடனே சாப்பாடையும் அடுப்புல போட்டு ஏதாவது கறி வைக்கணுமேன்னு கடை கடன்னு முருங்கைக்காயை போட்டு கறி வச்சுட்டே பார்த்துக்கிடுங்க. மீன் வேற வருமோ வராதோ, ரெண்டு நாள் மழை பெஞ்சிருக்குன்னா எங்க போயிருப்பாவே மீன் பிடிக்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் நான் வேற முருங்கைக்காயை போட்டேன். நீங்க மீன் வரணும்னு இருக்கீல்ல? அட ஆமா சரசு, அப்ப நீ சொல்லியதான் சரிதான். மழை வந்து இப்படி ஆயிருக்குன்னா வேற எங்க இருந்து மீன் வரேன்னு? மீன் வந்தாலும் பழைய மீன் வளாதான் இருக்கும், ஐஸ் மீனுவே நல்லா இருக்காது கறிக்கு. அப்போ உங்ககிட்ட மரத்துல ரெண்டு காய் கிடந்தா எனக்கு ரெண்டு காய் தாயா? இந்த தாரே வாங்குக்க.
தூர நவுளுமா, பெரியமாக்கு கொண்டு போய் சிலிண்டரை போட்டுட்டு வரேன். பெரியமா அடுப்புல கொண்டு போய் மாட்டிருந்துமா கிச்சன்ல, இல்லைன்னா வச்சுட்டு வரணுமா?
ஐயா பரவாயில்ல வையி, நான் எடுத்துட்டு போறேன் சிலிண்டரை.
அட பெரியமா விடுங்க, இது ஒரு சாதாரண விஷயம், இதுக்கு போயிட்டு நீங்க திட்டிக்கிட்டு நீங்க இருங்க, நான் போயிட்டு வச்சுட்டு வந்துடுறேன்.
ஆ நீ மாட்டாண்டையா, அப்ப அடுப்பங்கரையில வச்சிரு, நான் போய் மாட்டிக்கிறேன்.
ஆ சரி பெரியம்மா.
நான் கொண்டு போவேண்டேன் கொண்டு போவேண்டேன்னா இப்ப சிலிண்டரை கொண்டுகிட்டு என்ன ஓட்டம் ஓடியா? என்ன பிள்ளைகளோட தெரியல அந்த பிள்ளைகளு. பொறுப்பான பையன் சதீஷ். ஆமா ஆமா ரொம்ப பொறுப்பு தான். சரி வாங்கக்கா, முருங்கைக்காய் தாரேன். ஆமா முருங்கைக்காவை போட்டு கறி வச்சிட வேண்டியதான். இடே உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? என்னக்கா? நம்ம உமா வீட்டுல அங்க தாவாரம் பின்னாடி சரிஞ்சிட்டாம நீ பாத்தியா பையி? ஆமாக்கா எனக்கு கீதா சொன்னா, நான் போய் பார்க்கலாம் போல.
அவ சொல்லிக்கிட்டு இருந்தா, அவளுக்கு வீடு அங்கதானே. நான் முருங்கக்காய் பறிச்சுக்கிட்டு இருக்கும்போது என்ன டூருக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சுன்னா? ஆமா போயிட்டு வந்தாச்சுன்னே. அப்பதான் இப்படி உமா வீடு இப்படி ஆச்சே என்ன தெரியுமான்னா? இது தெரியலையே என்ன. அதனால இனிமேதான் இப்ப போய் பார்க்க போகணும்னு நானும் நினைச்சேன். பெரிய பொண்ணு வீட்டில் தாண்டே அவ்வளோ நேரம் இருக்காவளா இப்போதைக்கு. சேகரவும் உமா புருஷனும் தான் செல்வம் தான் லீவை போட்டுட்டு கடந்து அவனும் அந்த வீட்டை கொஞ்சம் ஏற கட்டிட்டு நடக்கானுவ போல இருக்கு. ஜேசிபி இசிபி எல்லாம் கொண்டு வந்து வேலை நடந்துட்டு நடக்குன்னாவ. நானும் அந்த பக்கம் போகல. அந்த பக்கம் போனேன்னா வேற இருளை பார்த்தா ஏதாவது பேசணும். நம்மளும் இங்கே சாப்பாடு கீப்பாடு ஒன்றும் செய்யாம நடக்கும். நம்ம ஏதாவது செஞ்சாலாவது கொண்டு போய் கொடுத்துட்டு பார்த்துட்டு வரலாம். நம்மளுக்கு ஒன்றும் செய்யாம நடக்கும்போது அங்கே போய் சும்மா என்னத்தை போய் இருளை பார்க்க. அதனால தான் நான் இன்னும் போகாம நடக்கேன். இனிமே சோறு கறி ஆக்கிட்டு தான் போயிட்டு பார்க்கணும் ஒரு எட்டு போய் உமால. பெரிய பொண்ணு வீட்டில் தான் இருக்காவளோ? அப்போ சோறு கறி ஒன்றும் என் வீட்டில் போய் செய்யலையோ? தாவாரம் தெரிஞ்சிட்டு ஒரு பக்கம்னா தான் சரி. அப்போ வீட்டுக்கு பெரிய சேதாரம் இல்லலான்னு நினைச்சேன். வீட்டுக்கு அப்போ இல்வ போல என்ன? ஆமா, காலையில வரைக்கும் இன்னும் போலன்னு தான் சொன்னாவ. மதியத்துக்கு அவ எங்க போய் சோறு கறிலாம் உமா செஞ்சிருப்பா. அவ தான் சோறு கண்ட இடம் சொற்கொண்டு கிடப்பாள. பெரிய பொண்ணு வீட்டில தான் கிடப்பாளா இருக்கும். ஃபர்ஸ்ட் அவளுக்கு ஒரு போனை பண்ணணும். நான் போய் சோறு கறி ஆக்கிட்டு தான் போய் பார்க்கணும் பத்துக்க. சரிக்கு அப்ப அவன் சிலிண்டர் கொண்டு போயிருக்காம்ல, போயிட்டு நீங்க மாட்டிட்டு சோறு கறி அடுப்புல போடுங்க. நான் அந்த முருங்கைக்காவை பூ மாறிட்ட கொடுத்து விடுறேன். சரி அப்ப கொடுத்து விடுறியாடே. எனக்கு இப்ப வீட்டுக்குள்ள வந்துன்னா எனக்கு வே வேற பேசிட்டே இருப்பேன், எனக்கு நேரம் போயிடும். நான் போயிட்டு வேலையை பார்க்கேன். சரிக்கு நீங்க போங்க, நான் அந்த பிள்ளைகள்ட்ட முருங்கைக்காயை கொடுத்து விடுங்க. அவன் போனவன் சிலிண்டரை கொண்டு போனவன் மாட்டியேன்னு ஏதாவது ஏழரை இழுத்து வச்சிட போறான். அவன் வேண்டாத வேலையெல்லாம் நல்லா செய்வான். எதை செய்யாதன்னு சொல்லியமோ அதை தான் முத செய்வான். நீங்க மாட்டாதன்னு சொன்னீங்க, நான் மாட்டி கிழிச்சிருவேனாக்கோன்னு போய் ஏதாவது பண்ணி வச்சிட போறாங்க. போய் பாருங்க. ஆ சரி சரசு, உனக்கு நான் சிலிண்டர் புக் பண்ணிட்டேன், வந்ததும் உனக்கு தந்துடுறேன். என்னடே? ஆ சரிக்கா, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் டூருக்கு போறதுக்கு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி தான் அந்த சிலிண்டர் மாட்டினேன். அதனால எனக்கு காலியாவே நாளாகும். ஆ சரி சரசு, அப்ப நான் வாரேன். ஆ சரிக்கா, நானும் கறி அடுப்புல கடந்து போய் பார்க்கேன். ஆ அந்த காலத்துல என் வீட்டுக்காரர் செய்யாத வேலையே கிடையாது. என்ன வேலை கிடைச்சாலும் பெய்வார பெய்வாருன்னே, எந்த வேலையும் செய்ய முடியும்னு சொல்ல மாட்டாரு. தங்கமான மனுஷன், யாரும் இல்லைன்னு வந்து அள்ளி கொடுக்குற கருணை வள்ளலு என் வீட்டுக்காரன். வேலைன்னா வேலை அப்படி கடந்து செய்வாரு, மாடா உழைப்பாரு கடந்து. அந்த மனுஷனுக்கு இப்படி ஒரு அல்பாயுசுல போயிட்டாரேன்னு நான் எவ்வளவு நாள் அழுதுருக்கேன் தெரியுமா? அந்த வீடு தானே எனக்கு அவரு எனக்கு கட்டி தந்த கோயில். அந்த கோயில் இப்ப இன்னைக்கு இடிஞ்சிருச்சேன்னு தானே எனக்கு மனசு வருத்தமா இருக்கு.
சரிம்மா சரிம்மா, வருத்தப்படாத, எல்லாம் நல்லதுக்குதான். இதை விட நல்ல பெரிய வீடா உன் மோவே நல்லா அழகா உனக்கு கட்டி தருவான் பாரு.
இன்னுமா அதே சொல்லி அழுதுகிட்டு இருக்கியே.
பாவம் காயத்ரி, அவியலுக்கு அவிய வருத்தம், அது சொல்லி அழியாவ என்ன பண்றது, நடந்தது நடந்து போச்சு. ஆனா இந்த சின்ன மலைக்கே இந்த அளவுக்கு இடிஞ்சு விழுந்திருக்குன்னா பாரு.
அது இடிஞ்சு விழலங்க, வாழை மரம் சரிஞ்சதை மேல இருந்து ஓடுகிட்ட அந்த தாவாரத்தை அப்படியே இழுத்து போட்டிருக்கு. வேற என்ன? மற்றபடி அவிய முன்னே அதுக்கப்புறம் கட்டின வீடெல்லாம் நல்லா தானே இருக்கு, அங்கே போய் இருக்கலாம் அவிய, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் நம்ம ஒரு இடிஞ்சு விழுந்த வீட்டுக்குள்ள அவியல் போவாங்கன்னு சொல்ல முடியாதுன்னு தான் நம்ம வேற இங்கே நம்ம வீட்டுக்கு கூட்டு வந்தோம். அவிய அதே நினைச்சு புலம்பிக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
சரி சரி, என்ன சமையல் ஆயிருச்சா? உன் மருமவ சமைச்சிட்டாளா? நீ போய் பாத்தியா என்ன சொன்னா?
கறி எடுத்து அவ கையிலே ஃபுல்லாக கொடுத்துட்டு வர முடியுமா? கூட நின்று அதை இதை செய்யணும்னு சொல்லி கொடுத்துட்டு வந்திருக்கேன். செய்றா செய்றா செஞ்சுக்கிட்டு இருக்கா.
ஆ எனக்கு கொஞ்சம் கறியை வரட்டிருங்கன்னா நல்லா தொக்கு மாதிரி கொஞ்சம் ரசம் மாதிரி கொஞ்சம் வைங்க, அப்பதான் சாப்பிடறதுக்கு நல்லா இருக்கும். புள்ள கறியை வச்சுட்டு என்ன வேற திங்கிறதுக்கு அவ்வளவுக்கும் பத்தாம போயிடக்கூடாது. அதனால கொஞ்சம் குழம்பு ரசமா வை, நீயும் போ போய் இருந்து கொஞ்சம் செய். வேற மருமக கையில கொடுத்தேன்னா வேற அது அவ்வளவு நாசமாயிடக்கூடாது, வேற வாயில வைக்க முடியாம ஆயிட்டுனா போச்சு.
அதெல்லாம் செய்வா செருவா. உங்க மருமகளுக்கு தானே எப்பயும் சப்போர்ட் பண்ணுவியரு.
என்னதான் இருந்தாலும் நீ கூட நில்லு போ.
அட போற போய் துரத்திக்கிட்டே இருக்காதீங்க. இப்பதான் அவட்ட சொல்லிட்டு வந்திருக்கேன், எல்லாம் செஞ்சு வைங்க நான் வாரேன்னு. அவ செய்வா செய்வா. கொஞ்ச நேரம் இல்லை இருக்கலான்னு பார்த்தா நம்மள துரத்தி இதுலயே இருக்காரே.
பிள்ளைகளெல்லாம் தெருவுல தானே நின்று விளையாடியாவ?
ஆமா ஆமா, தெருவுல தான் கிடந்து விளாடியாவ. ஆமா, உங்க மா பியாத்தி எப்ப வரா? ஆமா, என் மோவாட்டனுக்கா அவ பள்ளிக்கூடம் திறக்க போதில்ல, அடுத்த வாரம் கொண்டு விடுறேன்னு இருக்கா. அடுத்த வாரம் போல வரும் பிள்ளை. அதை விட்டுட்டு டூருக்கு இருக்குன்னு அங்கே இங்கேன்னு சுத்திட்டு வந்திருக்கு.
ஏலா உமா குந்தாணி குந்தாணி, என் மாமியார் வரும்போது வேலை செய்ய மாதிரி நாடகம் போட்டா இப்போ அங்கேருந்து கேரட்டாலாம் வெட்டி தின்னுக்கிட்டு இருக்க.
சொல்லுல. ஆமா
வந்தன வாயில கத்தி எடுத்து சுத்தி போடுவேன். ஆமா, ஒழுங்கு மரியாதையா வந்து வெங்காயம் தக்காளி வெட்டுவாளா?
பெரிய பொண்ணு, கூல் கூல். இப்பதானே இஞ்சி பூண்டு தட்டி போட்டு மட்டனை வேக விட்டுருக்கோம். மட்டன் வேகட்டும், அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி போட்டு சும்மா தாளிச்சு விட்டு மசாலா தூள் அள்ளி போட்டு இறக்க வேண்டியதானே. இது சாதாரண விஷயம், ஜுஜுப்பி. இதுக்கு போட்டு எதுக்கு டென்ஷன் ஆகுற? காய்கறி குழம்பை விட கறி குழம்பு வைக்கிறது தான் இருக்கிறதுல ஈஸி.
எட்டி என் மாமனாருக்கு கொஞ்சோட ரசம் வைக்கணும், குழம்பு தனியாக ரசம் வைக்கணும்னு எலும்பு அங்கே பிரித்து வச்சிருக்கேன். நீ அந்த எலும்பை நக்கி வச்சிடாத, பார்த்துக்க.
சே சே சே, நான் பச்சையா எதுலையுமே கை வைக்க மாட்டேன் காய்கறியை தவிர. நான்வெஜ் இதுக்கு எல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் தான் கை வைப்பேன்.
கை வச்சாலும் வாய் வச்சாலும் வாயை உடச்சிருவேன். அம்மா சாப்பிட தட்டில் வைக்கும்போது தான் நீ திங்கணும். அம்மா உப்பு கூட செக் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டேன்.
பாத்தியா பெரிய பொண்ணு, உன் வீட்டுக்கு கூப்பிட்டு வச்சு என்னைய அசிங்கப்படுத்துற பத்தியா?
ஏய் ஏய், இந்த கதையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. உப்பு செக் பண்ணுறேன் டேஸ்ட் பண்ணுறேன்னு அவ்வளோத்தையும் காலி பண்ணிட்டேன்னா அப்புறம் சோத்துக்கு அப்போ அங்கே என்னத்தை திங்குறதுன்னு கேட்கேன். அப்புறம் என் வீட்டுக்காரனும் மாமனாரும் நான் என் மாமியாரெல்லாம் நான் தான் தின்னுட்டேன்னு நினைப்பாவ. ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் அந்த வேலையை பார்த்துருக்கேன். ஆனால் இன்னைக்கு நீ இருக்க, நீ தின்னுட்டு கடைசியில் அந்த பழியை நான் வாங்கினதுக்கா? அதுக்கு தான் சொல்கிறேன், நீ இன்னைக்கு தொடவே கூடாதுன்னு சொல்லிட்டேன்.
சரிப்பா சரிப்பா, அது உங்க குடும்ப விஷயம், அதுல நான் தலையிட மாட்டேன். எனக்கு கறி குழம்பு வந்தா சரி, அதுல நாலு பீஸாவது எனக்கு இருக்கணும்னு சொல்லிட்டேன் அம்மா.
முத அதுக்கு வந்து வேலை செய்யணும். வேலை செய்யாமல் சோத்துல கை வச்சேன்னா கையை வெட்டி போடுவேன் அம்மா. ஒழுங்கா வந்து வெங்காயம் தக்காளி வெட்டலா. இங்கே ஒருத்தி கண் எரிய உட்கார்ந்து வெங்காயம் வெட்டிக்கிட்டு இருக்கேன். இவன் என்னன்னா அங்கே கேரட்டை வெட்டி தின்னுக்கிட்டு இருக்கா குந்தாணி.
உனக்கு என்ன இப்ப வெங்காயம் தக்காளி தானே வெட்டணும், நான் வெட்டி தரேன், விடு விடு, ஃபீல் பண்ணாத.
இந்தா வெங்காயத்தை வெட்டி, எனக்கு முத கண்ணு எரியுது. கண்ணுல இருந்து தார தாரையா கண்ணீரெல்லாம் ஊத்துதப்பா. வந்து வெட்டலா.
கொஞ்சம் பெரு பெரிய பொண்ணு இந்த கேரட்டை மட்டும் தின்னுட்டு வந்து வெட்டியேனா?
வியாழகல்லி, நீ இந்த காலம் வெட்ட மண்டலா, சும்மா நடிச்சுக்கிட்டு தெரியாத.
ஐயய்யே, உன்னோட பெரிய அக்கப்பறா வச்சு கொண்டா வெட்டி தொலைக்கே.
பிடி, நான் போய் ஃப்ரிட்ஜில் தயிர் இருக்கான்னு போய் பார்க்கேன். வியல்வலுக்கு சைடிஷுக்கு மோர் கலக்கணும், தயிர் கலக்கணும், ரசம் வைக்கணும், பாங்க ஏகப்பட்டது செய்யணும்.
இதுக்கு மீனுக்குன்னு வாங்கியிருந்தா க- மீன் கறி வச்சு விட்டுட்டு சும்மா இருந்திருக்கலாம்.